முத முதல்ல உன்னை பார்த்த நான் அசந்து போனேடி, நான் அசந்து போனேடி. முழம் போட்டு முழுசா இப்போ அளக்க போறேன்டி, உன்னை அளக்க போறேன்டி.
கற்பங்க இப்போ வளர்ந்துருக்கும் என் தொழிற்சாந்திர தோறு அனைவருக்கும் பவானந்த குழந்தைங்க. நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா K T M R C two hundred. இந்த வண்டியில் வந்து வண்டி ஷார்ட் ஆகலைன்னு சொன்னாருங்க. நாம் ஒவ்வொன்றா செக்அப் பண்ணிட்டு இருக்கிறோம். வண்டி கடையில் நிறுக்காத்தி வச்சதுனால ஒரு பெட்ரோல் ஒரு மூணு லிட்டர் ஆட்டம் இருக்குது. ஆனால் மோட்ரு ஸ்டக் ஆயிடுச்சு. சரி, நாமளுமே பேட்ரி வச்சு செக்கப் பார்த்து பார்த்தோம், மோட்ரு சுற்றலை. இப்போ மோட்ரு கழட்டி ஏதோ மண்டமால் அடித்து ஏதோ ரிவர்ஸ் ஃபார்வேர்டை வச்சு ஓட வைக்கலாம். ஓட வச்சாலுமே இந்த மோட்ரு கண்டினியூவாக ஓடுமா, மறுபடியும் தொந்தரவு இல்லாத கஸ்டமருக்கு ஓட்டு ஓட வைக்க முடியுமாங்கிற சந்தேகம் எனக்கெல்லாம் தோணுது. அதான் பிரிச்சுட்டு இருக்கிறேன் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ நாம் இந்த மோட்டார் ஓட வைக்கிறக்கோசரம் மொதல் செக்கப் பண்ணால் கண்டினியூட்டியே காட்டல. இப்போ வந்து எல்லாம் ஓடுது. இதுக்கு என்னென்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் திண்ணறை ஊற்றி வச்சுருந்தேன். மறுபடியும் சீமனை அந்த டப்பாக்குள்ளாரையே போட்டு வச்சுட்டேன். மோட்டரை ஒன்று முழுகிற வரைக்கும் ஊற்றி சீமனை போட்டு வச்சேன். கொஞ்சம் திண்ணறையும் உள்ளே ஊற்றி விட்டு அந்த மோட்டரில் பம்பு வழியாக ஊற்றி விட்டு, அதாவது இன்ஜெக்டருக்கு வருதுல்ல அந்த டீப்பில் வச்சு குழந்தைகளுக்கு ச சக்கரை போட்டு பால் வாக்குவோமா அந்த மாதிரி வாத்து விட்டு அப்புறம் ஊற வச்சோம். ரெண்டு தட்டு தட்டுனேன். க தட்டினோடனே கண்டினியூட்டி காட்டினோடனே அப்புறம் இப்படி முன்னாடி பின்னாடி ரிவர்ஸ் ஃபார்வேர்டு ஓட வச்சேன். ப்ளஸ் மைனஸ் மாற்றி மாற்றி கொடுத்தங்காட்டி ஆனால் ஓடுது. அப்புறம் இந்த தாட்டில் பாடி ஸ்ப்ரேவே யூஸ் பண்ணி ரன்னிங் மண்டை வச்சோம். ஆனால் இருந்தாலும் எனக்கு வந்து இதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரல. ஏன்னா நம்ம லாங்கு போகிற பசங்க அப்படியே விமானத்தில் பறக்கிற மாதிரி இந்த வண்டியிலலாம் பறப்பானுங்க. நடு சென்டரில் கிச்சுக்குன்னு நின்று போச்சுன்னு வச்சுக்கா, கொண்டு வந்த அணைச்சி விட்ருவானுங்க. ஆனால் இதை மாற்றி விட்டலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஆர்டர் போட்டுக்கிறோம், வந்துரு.